அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ரஜபு மாதத்தினுடைய இரவில் இருக்கோம். இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் இரவில் நம்ம கட்டாயம் தூங்குறதுக்கு முன்னாடி ஓத வேண்டிய ஒரு மூணு வார்த்தை இருக்குது. இந்த மூணு வார்த்தையை மட்டும் நீங்கள் வெறும் ஒரே ஒரு தடவை சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை ஒப்படைச்சிட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்றைய தினம் நீங்கள் இந்த பதிவை கேட்ட உடனேயே இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் மூணு தடவை சொல்லிட்டு படுங்க இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு பாருங்க, நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் நடக்கும். அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் ஓத ஓத நம்முடைய எல்லா ஆசைகளையும் எல்லா விருப்பங்களையும் அல்லாஹ் தஆலா நமக்கு கபூலாக்கிக்கிட்டே வருவான். ஏன்னா இது என்னுடைய பல வருட அனுபவம். எனக்கு என்னுடைய ஆலிம் உஸ்தாது கற்றுத்தந்த அற்புதமான வார்த்தை. இந்த வார்த்தை இன்று வரையும் நான் சொல்லிட்டு வர்றேன். இது என்னுடைய ரொம்ப வருஷ அனுபவம். அல்ஹம்துலில்லாஹ், இதை சொன்னாலே ஒரு மன நிறைவு கிடைக்கும். அப்படிப்பட்ட நிறைவை நீங்களும் அடைந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றிலிருந்து இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் பதினேழு தடவை ஓதுங்க. ஓத முடியலை அப்படின்னா பரவாயில்ல, ஒரே ஒரு தடவையாவது இதனுடைய அர்த்தத்தை விளங்கி ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லா காரியத்திலையும் ரஹ்மத் பொழிவான். அப்படிப்பட்ட அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, ரப்பெகுஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய. ரப்பெகுஃபிர்லி, ரப்பே என்னுடைய பாவங்களை மன்னித்தருள், என் மீது கருணை காட்டு, ரஹ்மத் செய், இன்னும் என்னுடைய மனம் திரும்புதலை ஏற்றுக்கொள். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இதை ரஜபு மாசத்துல அப்படின்னு இல்லை, எல்லா மாசத்துலையும் எல்லா நாட்கள்லையும் இரவுல நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தை இதுதான். ஏன்னா இரவுல பாவங்களுக்கு மன்னிப்பை கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம காலையிலிருந்து செய்த அத்தனை பாவங்களையுமே அல்லாஹ் தாலா மன்னிச்சிடுவான். ஏன்னா மனிதர்களாகிய நமக்காக அல்லாஹ் தாலா ரெண்டு வானவர்களை நம்ம கூடயே வச்சிருக்கிறான். ஒருத்தங்க நம்ம நல்லது செஞ்சோம் அப்படின்னா எழுதுவாங்க, இன்னொருத்தங்க நம்ம பாவங்களான காரியங்கள் செஞ்சோம் அப்படின்னா அதை எழுதுவாங்க. அப்போ அந்த பாவமான காரியங்கள் எழுதக்கூடியவங்க இரவு வரைக்கும் காத்திருப்பாங்களாமா, இவங்க செஞ்ச பாவங்களுக்கு இவங்க மன்னிப்பை கேட்குறாங்களா, நம்ம எழுதாமல் விட்டுறலாம் அப்படின்னு. ஏன்னா நம்ம மன்னிப்பை கேட்டுட்டோம் அப்படின்னா நம்முடைய பாவங்களை கூட அல்லாஹ்வின் கருணை கொண்டு அதை நமக்கு நன்மையான விஷயமாக நமக்கு மாற்றித் தர்றான். இது எப்பேற்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்ல எவ்வளவு கருணையாளனாக இருக்கிறான் பாருங்க. செய்த பாவத்தை மன்னிச்சு அதை நன்மையாக மாற்றி தர்றது அல்லாஹ்வால் மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் எதாலையும் முடியாது. அப்படிப்பட்ட மனசு யாருக்குமே கிடையாது. அல்லாஹ் தஆலா கருணையாளன்.
இன்னும் ஒவ்வொரு இரவுலையும் பாவங்களுக்கு மன்னிப்பை கேட்குறவங்கள அல்லாஹ் ரொம்ப ரொம்ப விரும்புகிறான். அவங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமான மனநிலைக்கு கொண்டு போவான். அடுத்தது, என் மேலே கிருபை செய், என் மேலே கருணை காட்டுன்னு அந்த கேட்கக்கூடிய அந்த வார்த்தை இருக்கு பாருங்க, அது நம்மோட ஒட்டுமொத்த தேவைகளையும் அல்லாஹ்விடத்துல முறையிடக்கூடிய வார்த்தை. அது முதல்ல மன்னிப்பை கேட்டுறணும். கட்டாயம் கேட்டால் மட்டும்தான் அடுத்து நம்மளோட தேவைகள் நமக்கு கபூல் ஆகும். நம்மளோட தேவைகளை அல்லாஹ்விடத்துல கேட்க முடியும், அதற்கு நம்ம தகுதியாகும். முதல்ல மன்னிப்பை கேட்டாச்சு, அடுத்தது நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தை வர்ஹம்னி, என் மீது கிருபை செய், கருணை காட்டு அப்படிங்கிறது தான். அல்ஹம்துலில்லாஹ், எப்பேற்பட்ட வார்த்தை பாருங்க. அடுத்து, என்னுடைய மனம் திரும்புதலை ஏற்றுக்கொள். நான் மனம் திருந்தி இதெல்லாம் நான் சொல்கிறேன், என்னை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், என்னுடைய துஆவை கபூலாக்கி கொடு யா அல்லாஹ் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு உன்னதமான வார்த்தையாக இருக்குது. இது என்னுடைய ரொம்ப வருஷ அனுபவம். இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜபு மாதத்திலேயாவது நீங்கள் இந்த ஒரு திக்ரை எழுபது முறை தஸ்பீஹ் செய்துட்டு வாங்க அல்ஹம்துலில்லாஹ். அல்லது உங்களால் முடியலையா பதினேழு தடவை ஓதுங்க. அதுவும் முடியலையா ஒரே ஒரு தடவையாவது இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான், உங்கள் மீது கருணை காட்டுவான். ஒவ்வொரு நாளும் உங்கள் மீது ரஹ்மத் இறங்கும் போது உங்களுடைய எந்த தேவையும் மிச்சமாக இருக்கும் சொல்லுங்கள்? ஒரு தேவையும் மிச்சமாக இருக்காது. அதனால் உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் சிறப்பாக மாற்றணும். ஒவ்வொரு நாள்லையும் உங்களோட ஆசைகள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா இந்த ஒரு திக்ரை மட்டும் வளமையாக மாற்றிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா, இது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகளில் இப்போ சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸுக்கு தான் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஒரு கிலோ மில்லட் ஹெல்த் மிக்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு கிலோ மில்லட் ஹெல்த் மிக்ஸ் மற்றும் நூறு கிராம் நலங்கு மாவு, கோல்டன் க்ளோ சீக்ரெட் நலங்கு மாவு ஃப்ரீயாக வந்துடும். இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம், இன்னும் ஒவ்வொரு நாளும் நாம் ஓத வேண்டிய ஔராதுகள் நிறைந்த நம்முடைய கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது எங்களுக்கு அரபியே ஓத தெரியாது, தமிழில் மட்டும்தான் எங்களுக்கு ஓத முடியும், தமிழ்லையே முழு குரான் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சாலும் தமிழ் குரான் ரெடியாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.